சிற்றம்பனம் போற்றி போற்றி அனைவருக்கும் வணக்கம் மேஷ ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் மேஷ ராசிக்கு இத்தனை உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் குருவோட இருந்தார் இப்ப செவ்வாய் என்ன ஆயிட்டாருன்னா உங்க ராசி இதுதான் ராசியிலிருந்து மூணாம் வீட்டுக்கு போயிருக்கார் அப்ப இந்த மாதம் பாருங்க உங்களுடைய முயற்சிகள் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும் ஏன்னா மூணாம் இடங்கிறது முயற்சி காரிய ஜெயம் உங்களுடைய சகோதரன் சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் இதையெல்லாம் சொல்கிற ஒரு இடமா இருக்கிறதுனால எப்பவுமே ராசி அதிபதி லக்னாதிபதி மூன்றில் இருந்தால் யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க ஏதாவது ஒரு குருட்டு தைரியத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு அதே போல் எட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் அவமானங்களை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது சுக்ரன் சுக்ரன் யார் உங்கள் ஜாதியில் ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி சுக்ரன் பாருங்கள் இயற்கையாகவே எங்கே இருக்கார் அப்படின்னா நீசத்தில் இருக்கார் ரெண்டாம் அதிபதி இருக்கார் எத்தனாம் தேதி வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இப்போது எப்போவுமே ரெண்டாம் அதிபதி நீசமானால் ரெண்டு தான் பேச்சு தனம் உங்களுடைய செயல்கள் அதே போல் உங்களுடைய வாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்க அதெல்லாம் ரெண்டு தான் குடும்பம் அப்போ அந்த அதிபதி நீசமாக இருக்கும் பொழுது பேச்சில் கவனமாக இருங்க பணம் கொடுக்கல் வாங்கல் பணம் கொடுத்தா வராது யார் விட்டு இந்த டைமில் கடனும் வாங்காதீங்க கேட்காதீங்க கேட்டாலும் கிடைக்காது ஏன்னா லக்னாதிபதி மறைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு அவமானத்தையும் கொடுக்கும் அதே போல் பாருங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்கறது ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாம் இந்த மாதம் வச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சுக்ரன் உங்களுக்கு இரண்டு மற்றும் இல்லாமல் ஏழாம் அதிபதியும் கூட அப்போ ஏழாம் அதிபதி நீசமாகறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பேச்சால பல பிரச்சனைகளும் வரக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்போ இருபது பதினெட்டாம் தேதி வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்து பதினெட்டாம் தேதிக்கு மேலே இந்த சுக்ரன் உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்குள்ளே வருவார் அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும் நல்ல வரன் தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு எந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எதாக இருந்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு மேல வைத்துக்கொள்வது என்பது ஒரு சிறப்பான அமைப்பு ஏன்னா சுக்ரன் இந்த வீட்டில் மூல திரிகோணமாகி பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்போது வரம் தேடுங்க நீங்கள் எதிர்பார்த்த வரம் நிச்சயமாக கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்கள் புதன் இந்த புதன் யாருன்னா உங்களுக்கு மூணு மற்றும் ஆறாம் அதிபதி இந்த புதன் இப்போ இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சாம் வீட்டில் இருக்கார் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார் பொதுவாக மூணு குடையவரும் ஆறு குடையவரும் ஐந்தில் இருக்கிறது ஒரு யோகம் பெரிய அளவுக்கு கடன் நோய் வம்பு வழக்குகள் இதெல்லாமே தலை இருக்காது கடன் இருந்தாலும் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் கொடுத்துருவார் அடுத்தது பாருங்கள் இந்த புதன் இருபத்தி மூணாந்தேதிக்கு மேலே ஆறாம் வீட்டுக்கு வருவார் அப்போ இருபத்தி தேதிக்கு மேலே ஆறுக்குடையவர் ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருப்பது எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கேதுவோடு சேரப் போகிறார் அப்போ புதன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க பத்திரப்பதிவு பண்ணுறது இதெல்லாமே முன்னாடியே வச்சுக்கணும் ஏன்னா கூட சேரும் பொழுது இது புதனுடைய தன்மை கேது பெற்று வெளிப்படையாக கொடுப்பார் அப்போ புதன் அப்படின்னா படிப்பு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது உங்களுடைய ஆதார் கார்டு ஐடென்டிஃபிகேஷனாக இருக்கக்கூடிய எல்லாமே இந்த புதன் தான் படிப்பு சார்ந்து எல்லாமே ஞாபக சக்தி சார்ந்த புதன் தான் அதெல்லாமே கொஞ்சம் மந்தம் வாய்ப்புகள் உண்டு ஆனால் எதிரிகளை ஜெயிப்பீங்க நோய் அகலும் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே எங்கேயாவது கேதுன்னா வெளிநாடு வெளியூர் அப்படி சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ வெளிநாட்டில் வெளியூரில் எங்கேயாவது வேலைக்கு போகலான் இருக்கீங்க அதாவது சொந்த ஊருக்கு வெளியே எங்கேயாவது வேலை தேடலான் இருக்கீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே தேடி நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுக்கு குரு இயற்கையாக குரு பாருங்க ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியாகி இரண்டாம் வீட்டில் இருக்க நம்ம குரு பயிற்சி முதலே கொடுத்துருப்போம் இந்த மாதம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் குரு இரண்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பண ரோலிங் ஆயிரும் அப்படிங்கிற அமைப்பு இந்த வருடம் முழுவதும் இருந்தாலும் கூட ராசி அதிபதி கொஞ்சம் மறையிறதுனால அதே போல் சுக்கரனும் கொஞ்சம் கவனமா இருங்க எல்லா விஷயத்துலயும் கொஞ்சம் கவனமா இருங்க பணம் கொடுக்கல் வாங்கல் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே ஒரு பதினெட்டாம் தேதிக்கு மேலே வைத்துக்கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிகமாக பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நோய் நொடியிலிருந்து ஓரளவு தப்பித்துக்கொள்வதற்குண்டான வாய்ப்பையும் இந்த பெருமாள் அருள்வார் அப்படிங்கிறதுலேயே மாற்றம் கிடையாது நான் சொன்னக்கூடிய கருத்துக்கள் தசாவுர்த்திபடி சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ அரிமத்வியிலே சரணம்